சொல்லு.
அம்மா பசிக்குதுமா.
பால் குடிக்கிறீங்களா?
வேணாம்.
வேற என்ன வேணும்?
பக்கலி காலிஃபிளவர் மம்மி.
காலிஃப்ளவர் வேணுமா?
ஆமா மம்மி.
காலிஃப்ளவர் ஃப்ரை வேணுமா?
எஸ்.
சரி வாங்க செஞ்சு தரேன். வாங்க காலிஃப்ளவர் பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு முழு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரை உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு பீஸை கட் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக போட்டால் டக்குன்னு ஃப்ரை ஆகிடும், டேஸ்ட்டு நல்லாவுமே இருக்கும். ரொம்ப பெருசாக போட்டால் வேகாது. தண்ணி சூடான பிறகு அதில் கொஞ்சம் உப்பும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. காலிஃப்ளவரில் எப்போயுமே பூச்சி இருக்கும். ஸோ அது வெளியில் வரதுக்காக தான் க்ளீன் பண்ணுறது தான் இப்படி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் தண்ணியிலே விட்டுட்டு பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் குட்டி குட்டியாக ஒரு பூச்சி வெளியே வந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ண பிறகு பச்சை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன் நான். எப்போவுமே வெளியில் காலிஃப்ளவர் பக்கோடா வாங்கி சாப்பிடாதீங்க, ஏன்னா க்ளீன் பண்ணியே போட மாட்டாங்க, அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம அதை தான் வாங்கி சாப்பிடுவோம். ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் மைதா மாவு, அதுக்கப்புறம் 2 கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன் நான். கார்ன்ஃப்ளவர்னால் நல்லா ஸ்கிரிப்ஸியாக இருக்கும். வேணும்னா நம்ம கடலை மாவு இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கடலை மாவு இல்லை, அதனால நான் இப்படி செஞ்சுருக்கேன். ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன், கொஞ்சமாக தான் லெமன் கொடுத்துருக்கேன். ரொம்ப புளிச்சா நல்லா இருக்காது காலிஃப்ளவர். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். சரி, பசங்க சாப்பிட போகிறாங்க குட்டீஸ், அதனால பாப்பா காரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். தனியா பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, இருக்கிற தண்ணியிலே அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தலைனா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஸ்ப்ரே பண்ண தெளிச்சிக்கிட்டேன். அவ்வளோதான். நல்லா உதிரியாக இருக்கணும், அப்போ தான் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக வரும். தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும், எண்ணெயை நிறைய பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், உதிரியாக இருக்குது. கடாய் நல்லா காஞ்சதும் நான் கடலை எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். கடலை எண்ணெய் ரொம்ப சூடு பண்ணிட்டோம்னா புகை வந்துகிட்டே இருக்கும் அதில். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் கடலை எண்ணெயில் ஃப்ரை பண்ணால். ரொம்ப கொதி விடக்கூடாது, மீடியம் லெவலில் நல்லா சூடான பிறகு வந்து நம்ம காலிஃப்ளவரை போட்டுடணும். சூடாயிடுச்சு. ரொம்ப விட்டோம்னா புகை வந்துடும். ஆல்ரெடி புகை வந்துட்டுருக்கு பாருங்கள்.
ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அந்த மீடியம் லெவல்லே வச்சுட்டோம்னா காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வெந்துடும். நான் கொஞ்சம் பெருசாக போட்டுட்டு இன்னுமே கொஞ்சம் பெருசாக போட்டிருந்தா சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும், சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பா வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சாப்பிட்றதுக்காக. திருப்பி விடுங்க. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நிறைய ஊற்ற வேணாம் சொல்லிவிட்டு அப்புறம் வேஸ்ட் ஆகிடும் எண்ணெய். ஃப்ரை பண்ண எண்ணெய் எடுத்தும் வைக்க முடியாது, அன்றைக்கே யூஸ் பண்ணிடுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. நான் ஒரு காலிஃப்ளவர் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாப்பாவுமே சாப்பிட்டுட்டு பிடிச்சிருக்கு அப்படி சொன்னாங்க.
எல்லாரும் தேங்க்யூமா.
ஓகேடா.